நெஞ்சம் பேசுதே ஆஹா.
கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே ஆஹா.
Somebody help! Help! Please, என்னை காப்பாத்துங்க, ப்ளீஸ்.
யார்கிட்ட இருந்து?
காப்பாத்துங்க.
ஏய், தள்ளுங்க தள்ளுங்க.
ஏய் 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 ஏய்,
ஏய், வழியில நின்னுட்டு இருக்க, மரியாதை ஓரமா போ.
என்ன தைரியம் இருந்தா பட்ட பகல்ல இப்படி ஒரு பொண்ணு துரத்திட்டு வருவ? ஹலோ, எல்லாரும் இங்க பாருங்க, இவன் ஒரு பொண்ணு துரத்துறான்.
ஏய் வேண்டாம்.
கைய கீழே போடு, புரியல? கைய கீழே போடுன்னு சொன்ன.
ஏய் ஏண்டி
டீயா? தெரியாத ஒரு பொண்ணு டி போட்டு கூப்பிடுறியா? பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது?
அங்க கூப்பிடுறாங்க.
ஏய் நெல்லு,
எஸ்கேப் ஆயிட்டா இப்ப சந்தோஷம் தானே? Irritating creatures, you know. அந்த ஐட்டம் எங்க ஓடி போயிருப்பான்னு நானும் பாக்குறேன்.
ஐட்டமா? இப்போ ஐட்டம் தான் சொன்ன நீ?
உன்கிட்ட நான் பேசினேனா? உன்னை ஐட்டம் சொன்னேன்.
சொல்லிட்டோம்னால இங்க இருந்து போயிட முடியுமா? பொண்ணுங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? உங்க வீட்ல எல்லாம் அக்கா.
இல்ல, எங்க வீட்டுல அக்கா தங்கச்சி யாரும் இல்ல இல்ல இல்ல.
மீனா,
ஆ, பயந்து ஓடிட்டான் போல இருக்கு.
மீனா, யாருமா அது?
ஒண்ணும் இல்ல அத்த, ஒருத்தன் யாரோ ஒரு பொண்ணு துரத்திட்டு வந்தான்.
யாரோ ஒரு பொண்ணையா? நான் ஒருத்தி இருக்கிறது அவன் கண்ணுக்கு தெரியலையா? என்ன நீ? இல்ல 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 இல்ல, நான் அப்படி சொல்லல. நீ ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டு இருந்தா நான் வந்து நின்னு இருப்பேன்ல. அவன்கிட்ட பேசி அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். என்ன பார்த்து ஓடி இருப்பான் தெரியுமா? நீங்க எல்லாம் கோயிலுக்கு வராம வீட்லயே இருக்கிறதா நல்லது. ஒரு பொண்ணு தனியா ஒருத்தங்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கா, நீங்க எல்லாம் அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாம் என்னன்னு சொல்றது? வாமா மீனா, வாங்க போலாம்.
அம்மா, அந்த புது பேட்டை நான் எடுத்துட்டு போனேன்ல, அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னையே பார்த்தாங்க.
நிஜமாவா?
ம், எனக்கு பேட்டிங் கூட கொடுத்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் பால்லயே சிக்ஸ் அடிச்சேனே.
அத்து கலக்கிட்டானே. அப்ப நீ டீம்ல செலக்ட் ஆயிட்டியா இல்லையா?
ஆ, ஆயிட்டேன். இப்ப நான் தான் எங்க டீம்ல ஓபனிங் பேட்ஸ்மேன்.
சூப்பர் டி செல்லம். அப்ப இனிமே நீ தான் ஓபனிங் ஆட போறேன்னு சொல்லு. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற என்ன சொன்னாங்க?
ம், என்ன எல்லாரும் சின்ன சச்சின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன்னு தெரியுமா?
இங்க வாடி குட்டி. டேய்.
மம்மி, நான் இனிமே தினமும் இந்த பேட்டை பக்கத்துல வச்சுட்டு தான் தூங்க போறேன். Good night.
Good night. போதும் தனியா, காலையில ஸ்கூலுக்கு போகணும்ல, எழுந்துரு வா. சீக்கிரம் வந்து படு.
Good night.
ம்
ஏய், இது இவதானே விஜயனோட சின்ன மருமக?
அப்போத்துல இருந்து மாமியார் வீட்லயே புள்ள குட்டிங்களோட மொத்தமா டயரா போட்டுட்டா.
அப்பா அம்மா பேரு கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கா. இப்படி அவர் வீட்டுல உட்காந்து திம்பாங்க.
தம்பி, நீ எப்பவுமே நல்ல புள்ளன்னு பேர் எடுக்கணும். தப்பான வழியில போகவே கூடாது. அப்படி போனா உங்க குடும்பத்தோட பேரு கெட்டு போயிடுமோ. தப்பி தவறி உங்க அப்பா மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணிடாத.
அம்மா, அந்த ஐயர் ஏன் அப்படி எல்லாம் சொன்னாரு?
ம்
அவரு சொன்னது பார்த்தா அப்பா ஏதோ தப்பு பண்ண மாதிரி தெரியுது. ஏமா அப்பாவை பத்தி எல்லாரும் அப்படியே சொல்றாங்க? அப்பா தான் எந்த தப்பு பண்ணல. அத்து பெரியவன் ஆயிட்டா அப்பா மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
சிச்சி, அப்படிலாம் இல்லடா. அத்து என்ன, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பசங்களும் அமர் மாதிரியே வரணும்னு ஆசைப்படுறேன். நேர்மையானவங்களா, தைரியசாலியா, எப்பவும் உண்மையான வழியில போகணும். தனக்காக மட்டும் இல்லாம மத்தவங்களுக்காகவும் வாழறவங்களா இருக்கணும்.
அப்புறம் ஏமா அந்த ஐயர் அந்த மாதிரி சொல்லணும்?
சொன்னா சொல்லிட்டு போறாரு, அதனால என்ன ஆயிட போகுது? அதே நினைச்சிட்டு இருக்காது. எல்லாரும் சொல்றதுனால எப்பவும் போய் உண்மையாயிடாது. உங்க அப்பா எப்பேற்பட்டவர்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியுமே. அவர் மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வேற யாருமே இல்ல.
சரி, டைம் ஆச்சு, படு. ஹலோ, எல்லாரும் இங்க பாருங்க, யாரோ ஒரு பொண்ணு இவன் துரத்திட்டு வரான்.
எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கிற உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? காலம் பூரா இப்படியே இருக்க முடியும்னு நினைக்கிறியா? ஏன் இப்படி பண்ற? ஏன் எல்லாரும் இப்படி வெறுத்து ஒதுக்குற? உன் மனசுக்குள்ள கொஞ்சம் கூட ஆசைங்கிறதே இல்லையா? நீ ஒரு விதவையானதுல உன்னோட தப்பு எதுவும் இல்ல. அப்புறம் நீ ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? விதி உன்னோட வாழ்க்கையில விளையாண்டதுக்காக நீ எல்லா கனவையும் தூக்கி போட்டுட்டு நீ காலம் பூரா இப்படி விதவையா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
தன்யா, சீக்கிரமா ஹோம்வொர்க் முடி, நான் வந்து செக் பண்ணுவேன். ஷோ.
இந்த மாதிரி தான் நீ வாழணும்னு ஆசைப்பட்டியா? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா நீ சந்தோஷப்பட மாட்ட? உண்மையை சொல்லு. உன்னுடைய எல்லா இன்ப துன்பத்தையும் பகிர்ந்துக்கிற மாதிரி உனக்குன்னு ஒருத்தர் இருக்கணும்னு உனக்கு ஆசையே இல்லையா?
இருந்து என்ன பண்றது? இந்த மாதிரி எல்லாம் பேசுறது ரொம்ப சுலபம். ஆனா நிஜ வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு விதவைக்கு யார் வாழ்க்கை தருவாங்க? என்ன மாதிரி ஒரு விதவையும் என் குழந்தைங்களையும் யார் ஏத்துப்பாங்க சொல்லுங்க? சொல்லுங்க, ஏன் சும்மா நிக்கிறீங்க? ஏன் இப்ப மட்டும் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
சொல்லுங்க, ஏன் அப்படி நிக்கிறீங்க? சொல்லுங்க. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க, ஏன் இப்ப மட்டும் சும்மா இருக்கீங்க? ஐயோ,
ஐயோ, பாத்தியா, நான் அப்பவே சொல்லல.
தன்யா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நாள் பூரா டிவி பாக்குறது, ஹோம்வொர்க் பண்ணலன்னு டீச்சர் என்ன கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல, அப்போ உனக்கு இருக்கு.
ஏன் இப்படி எல்லாம் குழந்தைக்கு தப்பு தப்பா சொல்லி தர? என்ன நீ நாள் பூரா உட்கார்ந்து டிவி பார்க்காம ஹோம்வொர்க்கே வா பண்ணிட்டு இருக்க முடியும்? இந்த காலத்துல எல்லாம் டிவி பார்த்து எத்தனை விஷயம் கத்துக்க முடியும் தெரியுமா? இதோ இவ கூட டிவி பார்த்து தான் புத்திசாலி ஆயிட்டா. லேட்டஸ்ட் ஃபேஷன் எல்லாம் கூட தெரிஞ்சுக்கலாம்ல.
அப்ப இவளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
நிஜமாவா? என்ன மாதிரி ஆக்கி காட்டட்டுமா?
உங்களுக்கு எப்போ விளையாட்டுதான்.
வர வர டிராபிக் தொல்லை தாங்க முடியலப்பா.
முதல்ல இத பாருங்க.
ஓ, ஹோம் மினிஸ்டர் இங்க தானே? இந்தாங்க புடிங்க. இந்த மாசம் இதை வச்சுதான் நீங்க சமாளிக்கணும். அதை எப்படி சமாளிக்க போறீங்களோ எனக்கு தெரியாது, எல்லாம் உங்க பொறுப்பு.
அம்மா, என்னோட இந்த மாச சம்பளம்.
மாசம் மாசம் இந்த பணத்தை வச்சு ஏதோ கஷ்டப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப இத பாருங்க, இந்த மாசம் இது வேற இருக்கு. கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு பக்கம் ராஜு என்னடானா ஏதோ ஒண்ணு வாங்கணும்னு பணம் கேக்குறான். இன்னொரு பக்கம் நம்ம தன்யாவுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் புதுசா வாங்கணும்.
ஆமா தாத்தா, எவ்வளவு குட்டி ஆயிடுச்சு பாருங்களேன்.
ராஜு எதுக்கு பணம் கேட்பான்னு எனக்கு தெரியும். மறுபடியும் புது போன் வாங்கணும்னு சொல்லுவான். மாசம் மாசம் ஒரு போன் வாங்குறதே அவனுக்கு வேலையா போச்சு.
மீனா, தன்யாக்கு இப்போ அவ்வளவு அவசியமா ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கணுமா என்ன? அதான் ரெண்டு மாசத்துல லீவ் வர போகுதுல்ல, சரிதானே?
ஆனா ரெண்டு மாசத்துக்கு
இன்னும் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணா காசு மிச்சம் பண்ணலாம்ல. எப்படியாவது பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பி வையே.
சொல்றது புரியுதுல்ல? அது மட்டும் இல்ல மாமா, இப்பெல்லாம் என்ன நடக்குது தெரியுமா? ஸ்கூல்ல புது யூனிஃபார்ம் வாங்க சொல்லி அதுல கலெக்ஷன் அடிக்கிறாங்க. இந்த விஷயத்துல நாம ஏமாந்துட கூடாதுல்ல?
நீங்க சொல்றது சரிதான் படுது. ஒன்னும் பிரச்சனை இல்ல, இதையே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு போய்ப்பா.
அவ்வளவுதான். எவ்வளவு ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சு பாருங்க.
பேசாமல் ரெண்டு
Ma'am ma'am.
S, okay, ரெண்டு நாள்ல பிளாக் ஷூஸ் போட்டுட்டு வரணும். அது கூடவே ஒயிட் ஷூஸும் வாங்கிக்கோ. இந்த ஷூ ஏற்கனவே பிஞ்சிருக்கு பாரு.
அச்சச்சோ.
ஏய், இவ தானடி அந்த பொண்ணு?
ஆமா ஆமா, அவளேதான். இவளுடைய அப்பா பேட் பாய்னு என் அப்பா சொல்லியிருக்காரு. நிறைய திருடுவாராம்ப்பா.
அப்படின்னா இவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குமே, ஏன் இவ ஓட்ட ஷூ போட்டுட்டு வரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் அப்பா திருட நான் சொன்னேன்?
படி.
நீ தள்ளு. எவ்வளவு தைரியம் இருந்தா என் அப்பாவை திருடன்னு சொல்வ? என் அப்பா திருடனடி, ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாண்டி, அப்பா திருடதான் சொல்வேன், அப்படிதான் சொல்வேன்.
என் அப்பா குட் பாய், அவரை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? உன் இஷ்டத்துக்கு பேசுற.
ஏய் விடுறி, கையேறி கையேறி.
ஏய், ஆ, ஆ, ஆ.
ஐயோ பரவாயில்ல விடுங்க, நானே எடுத்துக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். சென்ட் மேரிஸோட ஸ்கூல் கேப்டனுக்கு இது கூட பண்ண மாட்டேனா என்ன?
உங்களுக்கு எப்படி தெரியும் நான் சென்ட் மேரி ஸ்கூல்ல?
Prema, not bad Meena.
ம்.
எப்படி இருக்க நீ?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். இத புடி. எல்லா தடவையும் ஸ்கூல்ல உன்னாலதான் நான் செகண்ட் பிரைஸ் வருவேன் தெரியுமா? அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? ஆனா ஒரேடியா ஸ்கூல் முடிஞ்சவொடனே நீ காணாம போயிட்ட. உன்னை பத்தி எதுவுமே தெரியல. இன்னைக்குதான் உன்னை பாக்கணும்னு இருக்கு போல இருக்கு. தலையெழுத்த யாரால மாத்த முடியும்? பை the வே, இந்த இடத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
எங்க மாமியார் வீடு இங்கதான் இருக்கு.
ஓஹோ, you are happily மேரிடா? ஓய், உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? என்னாச்சு? எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
உனக்கு மகானந்தா பிளைஓவர் விஷயத்தை பத்தி தெரியுமா?
மகானந்தா
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போபால்ல இடிஞ்சு விழுந்துருச்சே,
ஹா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பேப்பர்ல கூட படிச்சேன். அதுல நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு கூட கேள்விப்பட்டேன். இதெல்லாமே ஒரு இன்ஜினியர் பண்ண தப்பாலதான் நடந்துச்சுன்னு போட்டிருந்தாங்க. லஞ்சம் வாங்கிட்டு லோ குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிட்டானாமே. இந்த மாதிரி ஆளு.
அந்த இன்ஜினியர் தான் என்னோட husband.
I am so sorry Meena.
இது எல்லாமே பொய் கதை மேகா. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காரங்க அவங்களுடைய தப்ப மறைக்கிறதுக்காக எல்லா பழியையும் அமர் மேல போட்டுட்டாங்க. இறந்தவனால எப்படி உண்மையை சொல்ல முடியும்னு அவன் மேல கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா இந்த கேஸ நான் நடத்திட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அமர் நிரபராதி நான் நிரூபிச்சே தீருவேன்.
பெருமையா இருக்குடி. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஸ்கூல்ல உன்னோட இந்த ஆட்டிடியூட பார்த்து எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுவாங்க. எவ்வளவு பெரிய பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீ இன்னும் மாறவே இல்ல. Good to see that. Don't worry, எல்லாம் சரியாயிடும்.
ம்
ஒரு விஷயம், நீ எப்ப வேணும்னாலும் என்ன ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணலாம்.
ம்
நீ ஏதாவது ஜாப் போயிட்டு இருக்கல?
ஜாப்
இத பாரு மீனா, இது உனக்கு ஒரு நல்ல டைவர்ஷனா இருக்கும். கூடவே உனக்கு பைனான்சியலாவும் ஹெல்ப்பா இருக்கும்ல.
இல்ல பிரேமா, என்னுடைய இன்லாஸும் எங்க மாமனார் மாமியாரும் இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, இப்போதைக்கு எனக்கு இந்த கேஸ்ல ஜெயிக்கிறது தவிர வேற எதுவுமே பெருசு இல்ல.
ஓகே, உனக்கு எப்ப வேலைக்கு போகணும்னு ஐடியா வந்தாலும் நீ எனக்கு கால் பண்ணு. என்னோட ஹஸ்பண்டோட ஆபீஸ்ல அடிக்கடி நிறைய வேகன்சிஸ் வரும்.
கண்டிப்பா உன்கிட்ட தான் சொல்லுவேன்.
ஓகே
ஹலோ, ஆமா, என்னது? இல்ல இல்ல, நான் இப்பவே கிளம்பி வரேன். என் பொண்ணோட ஸ்கூல்ல இருந்து போன் வந்தது, நான் உடனே கிளம்பணும்.
சரி வா, நான் உன்னை போற வழியில டிராப் பண்ணிட்டு போறேன்.
இல்ல பரவாயில்ல, ஸ்கூல் இங்க பக்கத்துல தான் இருக்கு, நான் போய்க்கிறேன், நீ கவலைப்படாத. ஓகே பாய்.
சரி, நான் என்னோட நம்பரை உனக்கு மெசேஜ் பண்றேன், அதை சேவ் பண்ணிக்கோ.
ஆ கண்டிப்பா.
மம்மி,
தன்யா,
மம்மி,
என்னடா ஆச்சு? என்னாச்சுமா? இப்படி வா. என்னம்மா ஆச்சு?
மம்மி, இவங்க ரெண்டு பேரும் என் டாடி திருடன்னு சொல்றாங்க.
சரி, நீ அழாதடா.
இவ யாரு சொல்லி இப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல. நாங்க என்ன பண்றது, மன்னிச்சிடுங்க.
அப்பா, இவங்க அப்பா திருடன்னு நீங்க தானே ஒரு நாள் மம்மி கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க.
மிஸ்ஸஸ் மீனா, நீங்க உள்ள போலாம்.
மிஸ்ஸஸ் மீனா, ஸ்கூல்ல சிம்பத்திக்கு இடம் கிடையாது. டிசிப்ளின் மட்டும்தான் முக்கியம். என்ன காரணமா இருந்திருந்தாலும் தன்யா இப்படி பண்ணிருக்க கூடாது. It is unacceptable. இவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருந்ததுன்னா அதை என்கிட்ட சொல்லிருக்கலாம், இல்லன்னா கிளாஸ் டீச்சர்ட்ட சொல்லிருக்கலாம். ஸ்கூல்ஸ்லயே இந்த மாதிரி குழந்தைங்க ரூல்ஸ பிரேக் பண்ண கத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் லைஃப் லாங் எப்படி டிசிப்ளினா இருப்பாங்க சொல்லுங்க? இன் ஃபியூச்சர் மறுபடியும் தன்யா இப்படி ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டான்னு கேள்விப்பட்டேன்னா I will be compelled to suspend her. You got my point?
Yes ma'am.
குரு, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொட்ட தலையை முன்னாடி சொல்லி வச்சிடாத. நாம இந்த வீட்டுக்கு பிக்ஸ் ஆயிட்டோம்னு உடனே ரேட்டை ஏத்தி வச்சிருவான்.
ம்,
நோ, நல்லாவே இருந்தாலும் ஏதாவது குறை சொல்லுவோம், அப்பதான் ரேட்டு குறையும். புரிஞ்சுதா?
போன தடவை வந்தாலும் டென்ஷன் நடந்தாலும் வீடு கிடைக்கல. இவனும் எப்படியோ சொல்லிட்டானா ரோட்ல தான் நிக்கணும்.
இந்த ஊர்ல வேற வீடே கிடைக்காதுன்னு நினைச்சிட்டியா?
இந்த மாதிரி வீடு கிடைக்கணும்ல. இங்க பார், உள்ள வர்றதுக்கு செப்பரேட் என்ட்ரி. எப்ப வேணா உள்ள வரலாம். எவனும் கேள்வி கேட்கவே மாட்டான். அதோட சின்ன பசங்க சத்தமும் இல்ல. வேற என்னடா வேணும்? நல்லா புரிஞ்சுக்கோ, நம்ம டார்ச்சர் தாங்காம ஒரு நல்ல வீட்டுல இருந்து நம்மள துரத்தி அடிச்சிட்டாங்க.
அதுக்கு ஒண்ணும் காரணம் நான் கிடையாது, என்ன குறை சொல்லாத.
ஆ ஓகேடா, ஏன் தப்பு தான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு என்னமோ இந்த ஏரியால நம்ம என்ன குடைச்சல் கொடுத்தாலும் பிரச்சனையே வராதுன்னு நினைக்கிறேன். அதுலயும்
என்னப்பா வீடு எப்படி இருக்குது? ம்,
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ண்ணே.
விண்டோல கிளாஸ் ஒழுங்கா இல்ல, ஃபர்ஸ்ட் கிளாஸா?
அப்போ ரேட் சொல்லிடுங்களேன்.
ம், அதாவது மார்க்கெட் ரேட்டு எட்டாயிரம் ரூபாய்.
ஆ, எனக்கு ஓகே.
எட்டாயிரம் ரூபாயா? இது என்னது? உழுது போன ஒரு கதவு, லைட் வேலை செய்யாத ஒரு பாத்ரூம், துணி துவைக்கிறதுக்கு ஒழுங்கான ஒரு இடமும் இல்ல. எட்டாயிரம் ரூபாயா? பேராசை பெருநஷ்டம் வேணாம்.
இங்க பாரு தம்பி, இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். ஆனா வாடகை
உள்ள பைக் நிறுத்துறதுக்கு ஒழுங்கான ஒரு இடம் இல்ல.
ரொம்ப பெருசா இருக்கு, விட்டா நாம அங்க பேட்மிண்டனே ஆடலாம்.
கொஞ்சம் கிச்சனை எட்டி பாரு. பெரிய கிச்சன் வேணும்னு சொல்லிட்டேன், இல்லைன்னா நான் வேலையே பண்ண மாட்டேன்.
ஒன் மினிட் குரு, உனக்கு கிச்சன் வேணுங்கிறதுக்காக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையா பார்த்து கொடுப்பாங்க. கிச்சன்லாம் நல்லா இருக்குண்ணா, ப்ராப்ளம் இல்ல.
ரைட்டு, என் பேச்ச கேட்காம ஃபியூச்சர்ல ஃபீல் பண்ண போறேன். எப்படியா பண்ணிக்கோ போ.
குரு குரு நீட்டா.
நமக்கு இனிமே உன் கூட சரிப்பட்டு வராது. நான் மம்மிக்கு உடனே போன் பண்றேன். அண்ணன் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிடுறேன்.
டே அரட்டிக்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி ஓவர் ஆக்ட் பண்ற?
தம்பி, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஓனர் நீங்களா இல்ல?
இந்த விஷயத்தை தான் நானும் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம், குருக்கு இந்த வீடு பிடிக்கலன்னா டீல் கேன்சல். வா குரு.
சரி வா, வேற நல்ல வீடு போய் பார்க்கலாம்.
இருப்பா இருப்பா, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா எப்படி? உனக்கு என்ன வாடகை தானே பிரச்சனை? ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணிடுறேன்.
ஆயிரமா ஐநூறா?
ஐநூறு
இல்ல ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணலாம், டீல் கேன்சல். ஆ
ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணிடுறேன், சந்தோஷமா?
அப்படி வாங்க வழிக்கு. எப்ப திங்ஸ் எடுத்துட்டு வரலாம்?
தம்பி முத மாசம் வாடகை கொடுத்த உடனே திங்ஸ கொண்டு வந்திருக்க.
ரேட்டை கம்மி பண்ணிருக்கோம். இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி? இந்தாங்க பணம். நாங்க பொருள் எடுத்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட. ஹலோ, பணத்தை அப்புறம் என்னங்க, வீட்டுல என்னென்ன பிக்ஸ் பண்ணணும்னு பாத்துட்டு போங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், வீட்டுக்குள்ள பெருச்சாலி எல்லாம் நுழையவே கூடாது.
எங்க பெருசாலியே இல்ல தம்பி.
நான் உங்களை சொன்னேங்க.
எனக்கு என்னவோ நீ இந்த ஏரியால ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆட போறேன்னு தோணுதுடா மோகன் பிரசாத்.
இவ யாரு சொல்லி இப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல, மன்னிச்சிடுங்க.
அப்பா, இவங்க அப்பா திருடன்னு நீங்க தானே ஒரு நாள் மம்மி கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க.
இன் ஃபியூச்சர் மறுபடியும் தன்யா இப்படி ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டான்னு கேள்விப்பட்டேன்னா I will be compelled to suspend her.
சாரிங்க, ஏதோ ஞாபகத்துல அப்படியே வந்துட்டேன்.
நீயா
நீயா? ஏன் இப்போ நீ பின்னாடியே வர?
பின்னாடி நான் வரேனா? மேடம், கீழே விழுந்ததுல உங்க நட்டு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க ஹாஸ்பிடல் போய் அதை கரெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி என்கிட்ட திமிரா பேசுற வேலை வச்சுக்காத.
என்னாச்சு மீனா?
இவனை பாருங்கக்கா, எப்ப பார்த்தாலும் என் பின்னாடி வந்துட்டு இருக்கான்.
மேடம்,
ஹலோ மிஸ்டர், இவ என்ன உங்க கேர்ள் ஃப்ரெண்டா?
என்னது?
அப்புறம் எதுக்கு இவ பின்னாடி நீ வர?
ஹலோ ஆண்டி, பின்னாடி கண்ணை வச்சுட்டு வரவங்க எல்லாருக்கும் அப்படிதான் தெரியும். முதல்ல இவங்களை கண்ணை திறந்துகிட்டு ரோட்ல நடக்க சொல்லுங்க. ஏதோ இவங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரி நடந்து வர்றது.
ஏய் மிஸ்டர், மரியாதையா பேசு. நேத்து நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒரு பொண்ணை துரத்திட்டு வந்தா, நான் அதை தடுத்து நிறுத்தினேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நேத்து ராத்திரி அவனை வீட்டு பக்கத்துல பார்த்தா இப்ப மறுபடியும் வந்திருக்கான்.
ஹலோ, என்ன விட்டா அடிக்கிட்டே போற? உன் அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சு உன் பின்னாடி சுத்துறதா எனக்கு வேலையா?
என்ன பிரச்சனை சிஸ்டர்?
வந்துட்டார் நாட்டாம.
ஏதாவது பிரச்சனை பண்றானா?
இவனை கொஞ்சம் பாருங்களேன்.
யோ ஒண்ணு இல்லையா, நான் பைக்கை ஓட்டிட்டு வரேன். மேடம் கனவு காண்டுட்டே முன்னாடி.
மறுபடியும் இந்த மாதிரி பேசினா அவ்வளவுதான். இங்க எல்லாரும் மரியாதையா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்க வந்து உன் வேலையெல்லாம் காட்டாத.
இன்னொரு விஷயம் தம்பி, இந்த பொண்ணு அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத. ரொம்ப மரியாதையான குடும்பத்தை சேர்ந்தவ. உரிமையோட இவங்க வீட்டுக்கு நான் சாப்பிட போவேன். இவங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து நான் லட்டு எடுத்து சாப்பிட்டா கூட ஒரு வார்த்தை கூட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரேணுவோட சொந்தக்காரி. இவ கிட்ட இன்னொரு தடவை இந்த மாதிரி வம்பு பண்றத பார்த்தேன் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா? வா மீனா.
நல்ல ஓபனிங் டா மோகன் பிரசாத். பெரிய இன்னிங்ஸ் ஆடலான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட் ஆயிடுவ போல இருக்கு. புது வீடு, புது ஏரியா, சூப்பர் welcome டா மோகன்.